நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராஹிம் என்று பெயரிட்டார். எப்ராஹிம்னா என்ன? நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்திலே தேவன் என்னை பலுக பண்ணினாராம். நான் சொல்றேன், வருகிற வருஷம் கர்த்தர் உங்களை பலுக செய்வார் அப்படின்னு சொல்லுங்களேன். உங்களை பலுக செய்வார். எங்க சிறுமைப்பட்டிருந்தீங்களோ, எந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து உங்கள் உங்கள் பிஸ்னஸில் கொஞ்சம் அங்கே சொல்கிறான் பாருங்க, அங்கே தாவீதை குறித்து சொல்லும்போது உன் கொஞ்சம் ஆடுகளை விட்டுட்டு நீ எங்கப்பா வந்த அப்படி தானே கேட்டாங்க. உன் கொஞ்சம் உன் கொஞ்சம் ஆடுகளை விட்டுட்டு எங்கே வந்த? சமஸ்த இஸ்ரவேலுக்கும் கர்த்தர் ராஜாவாய் மாற்றினார். ஆமென் சொல்லுங்களேன். கொஞ்சோண்டு ஆடுகளை மேய்த்துக்கிட்டு இருந்த தாவீதை முழு இஸ்ரவேலுக்கும் ராஜாவாய் கர்த்தர் மாற்றினார். அது மாத்திரமல்ல, இந்த எப்ராஹிம் என்கிறதான இந்த மனுஷனுக்கு உண்டான ஆசீர்வாதம் இன்னொன்று என்ன தெரியுமா? அவன் கோத்திர பிதாக்களின் அட்டவணையில சேர்த்து கொள்ளப்பட்டவன். பன்னெண்டு கோத்திரம் தான், அதுல ஒருத்தன் அவுட்டு, இப்படிதானே? இந்த எப்ராஹிமை கர்த்தர் கோத்திர பிதாக்களின் அட்டவணையில சேர்த்து கொண்டார். இந்த வருஷம் நான் சொல்றேன், இந்த வருஷம் உங்களுக்கு எப்ராஹிமின் வருஷமாக இருக்கும். ஆமென் சொல்லுங்களேன். கோத்திர பிதாக்களின் அட்டவணைன்னா என்ன தெரியுமா? எங்க அப்பா ரொம்ப பேர் பெற்று இருப்பாங்க, எங்க தாத்தா அதோட பேர் பெற்றவங்களா இருப்பாங்க, அப்படிதானே? இவனுடைய அப்பா யாரு? யாரு? யோசேப்பு. யோசேப்போட அப்பா யாக்கோபு. யாக்கோபுடைய முற்பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்குன்னு வருது இல்லை, அவங்க எல்லாருமே பேர் பெற்றவங்க. ஆண்டவர் எப்ராஹிமுக்கு ஒரு தனி பெயரை கொடுத்தார். எப்ராஹிம், நான் உன்னை எப்படி கைவிடுவேன், அப்படிதானே? எப்ராஹிமை குறித்து சொல்லும்போது சொல்லுவது, அன்பு உன்னை உன் அன்பு என்ன கயிறுகளால் என்ன செய்திருக்கிறேன், நான் கட்டி வைத்திருக்கிறேன். உனக்கு நான் சாப்பாடு ஊட்டினேன், நடக்க பழகினேன், அன்பு என்னும் கயிறுகளால் கட்டியிருக்கிறேன். எப்ராஹிம் கொடுத்த ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? எப்ராஹிமை விட்டு கர்த்தர் விலகவே மாட்டார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா, ஆமென். எப்ராஹிமை விட்டு கர்த்தர் விலகவே மாட்டார். எப்ராஹிம் தேவனுடைய இஷ்டமான பிள்ளை. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. கர்த்தர் இந்த வருஷம் எப்ராஹிமாய் உங்களுக்கு வெளிப்படுவாராக. இந்த எப்ராஹிம் எப்ராஹிமுடைய சிறப்பு என்னன்னா, அவன் கோத்திர பிதாக்களின் அட்டவணையில் சேர்த்துக் கொள்ளப்பட்டவன். அப்படின்னா இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு நான் சொல்றேன், உங்களுடைய சந்ததி உங்களுடைய பெயரினால் அழைக்கப்படும். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்க போய் பாருங்க, இந்த லெகசி சொல்லுவாங்க. ஸோ பெரிய பெரிய கம்பெனிஸில் அங்கே ஒருத்தரோட ஃபோட்டோஸ் மாட்டியிருப்பாங்க. அஞ்சு நாலு தலைமுறை வந்திருக்கும், ஆனால் ஒருத்தரோட ஃபோட்டோ மாட்டுவாங்க. எதுக்குன்னா, he is the founder. இந்த குடும்பத்தினுடைய ஆசீர்வாதத்துக்கு இவர் தான் காரணம். அதுக்கப்புறம் நூறு பேர் வந்தாலும் சொல்லுவோம். இப்போ பாருங்க, இங்கிலாந்து அரசவையில் சொல்கிறாங்க சொல்லுவாங்க பாருங்க, William one, William two, William சொல்கிறாங்களா இல்லையா? அப்படிதானே? அப்போ அந்த வில்லியம் யாரு?
அவர் தான் கோத்திரபிதா. அது போல சில கம்பெனிஸ்ல சில கோத்திர, அவங்க தான் கோத்திரபிதா. நான் சொல்றேன், நமக்கு முன்னாடி ஆபிரகாம் இருக்கலாம், ஈசாக்கு இருக்கலாம், கர்த்தர் என்னை கோத்திர பிதாவை மாற்றுவார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. என் சந்ததி என்னுடைய பெயரை கொண்டு அழைக்கப்படும். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இவனுடைய சந்ததி என்று சொல்லி அழைக்கப்படும். கர்த்தர் ஒரு புதிய நாமத்தை தருவார். ஆண்டவர் தரும்போது எப்படி தருவாருன்னா, பழசுல இருந்து உங்களை உருவாக்க மாட்டார். அது ஆண்டவர் ஸ்டைல் கிடையாது. நீங்க தேவ பிள்ளையா இருந்தா உங்களை பழசுல இருந்து புடுங்கி கொண்டு கொண்டு வருவார். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். என்னுடைய எங்க எங்க தாத்தா அந்த பிஸ்னஸ் பண்ணாங்க, எங்க பாட்டி பிஸ்னஸ் பண்ணாங்க, எங்க முப்பிதா அந்த பிஸ்னஸ் என்ன வரும்போது ஆண்டவர் பிடுங்கிடுவார். இது என்னோட ஸ்பெஷல் சைல்டு. ஆமென் சொல்லுங்களேன். Is my special child. அங்கே பிடுங்கி கொண்டு வந்து வேற இடத்துல நட்டுவார். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களை போல் இருப்பீங்களா? ஆமென் சொல்லுங்களேன். யார் நாட்டின சந்தன மரம்? தோட்டக்காரன் கிடையாது, கர்த்தர் நாட்டின சந்தன மரத்தை போல் இருப்பீங்களா? அப்ப என்ன அர்த்தம்? அவர் நட்டி, அது எங்க நட்டுறாரு? எங்க நட்டுறாரா? தண்ணீர் அண்டை நட்டுறாரா, நதியோரத்துல நட்டுறாரா? அப்படி நட்டும் பொழுது என்ன நடக்கும்? நான் செழித்து வளர்வேன் மாத்திரமல்ல, நான் வாசம் வீசுகிறவனாக இருப்பேன். ஆமென் சொல்லுங்களேன்.